You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT.
விவரங்கள் என்ன சொல்லுங்க?
வணக்கம் மோகன். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த கோடிச்சேரி மீனவர் கிராமத்தை சேர்ந்த சிவராமன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த 7ஆம் தேதி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். விசைப்படகில் காரைக்கால் பகுதியை சேர்ந்த ராஜேஷ், குணசேகர், செல்வகுமார், முருகானந்தம், ஞானவேல் உள்ளிட்ட காரைக்கால் மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த 17 மீனவர்கள் வழக்கம் போல் கோடியக்கரைக்கு தென்கிழக்கு மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். இன்று அதிகாலை அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் முல்லைத்தீவு கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி மீனவர்களின் விசைப்படகையும் சுற்றி வளைத்தனர். மேலும் படகில் இருந்த 17 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி முனையில் கைது செய்துள்ளனர். மேலும் மீனவர்களின் விசைப்படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். மீனவர்களை இலங்கையில் உள்ள காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். இன்று திருகோணமலை நீதிமன்றத்தில் மீனவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டு உள்ளனர். மீனவர்கள் படகுடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் கோடிச்சேரிமேடு கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியை சேர்ந்த மீனவர்களின் உறவினர்கள், மீனவ பெண்கள் ஒன்று கூடி மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்குமாறு கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர். படகை மீனவர்கள் மீட்காவிட்டால் தற்கொலை செய்ய போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த வாரம் இதே பகுதியை சேர்ந்த 12 மீனவர்கள் இலங்கை கடற்படையினர் கைது செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் 17 மீனவர்கள் கைது செய்யப்படுவது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் மற்றும் காரைக்கால் மீனவர்கள் இன்று ஒரே நாளில் 47 பேர் கைது செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி முருகவேல்.